பொறுமையின்மை பல சமயங்கள்ல கடவுளுடைய சித்தத்தை விட்டு, கடவுளுடைய நோக்கத்தின் நிறைவேறுதலை விட்டு நம்மை திசை திருப்புகிறது. பொறுமை இல்லை. ஆகவே நாம் தேவனுடைய நோக்கத்தின் நிறைவேறுதலை விட்டு திசை திருப்பப்படுகிறோம். சி பொறுமையின்மைன்னு சொல்லும் போது பல சமயங்கள் நாம் எப்படி நினைக்கிறோம், நான் ஒன்றை பெற்றுக்கொள்வதற்காக எவ்வளவு பொறுமையா இருக்கிறேன், இவ்வளவு காலம் பொறுமையா இருக்கிறேன் பிரதர், இன்னுமா எனக்கு பொறுமை வேணும் அப்படின்னு நாம கேட்கிறோம். உண்மைதான், இன்னுமே பொறுமை தேவைப்படுது. ஒருவேளை நான் போதுமான அளவுக்கு பொறுமையா இருந்துட்டேன், இதுக்கு மேல நானே இறங்கி ஏதாவது ஒண்ணு செஞ்சாதான் உண்டு அப்படின்ற அளவுக்கு நிறைய பேர் இறங்கிடுறாங்க. ஆனா இன்னைக்கு நான் பார்க்க போற விஷயம் என்னன்னா, பொறுமை இல்லாததுதான். பொறுமை இல்லாததுக்கு இன்னொரு வார்த்தையை ஆப்போசிட் வேர்டு என்னது? நம்முடைய அவசரம். நம்முடைய அவசரம். நாம தீவிரமாய் ஒன்றை செய்வதற்கு தேவனை விட வேகமா தேவன் செய்ய வேண்டிய காரியத்தை தேவன் அவருடைய சரியான நேரத்தில் அவற்றை செய்கிறார். ஆனா அவருடைய நேரத்தை விட்டு நாமளே கையில் எடுக்க முயற்சி எடுக்கும் போதுதான் நாம் பல சமயங்கள்ல நிரந்தரமாய் சில விஷயங்களை சிக்கிக் கொள்கிறோம். நிரந்தரமாய் சில காரியங்களுக்குள்ளே சிக்கிக் கொள்கிறோம். சரி, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை சுதந்திரிப்பதற்கு இங்க எபிரேய ஆக்கியோன் எழுதுகிறார், உங்களுக்கு பொறுமை அவசியமா இருக்குது. எல்லாம் சொல்லுங்க பொறுமை. சத்தமா சொல்லுங்க பொறுமை. பொறுத்து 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 வாழ்நாளே போய்கிட்டு இருக்குதே. கர்த்தர் சொல்றாரு, இல்ல இன்னும் கொஞ்சம் பொறுமையா இருக்க சொல்லுன்றாரு. சொல்லுங்க, பொறுமை அவசியமா இருக்குது, அவசரப்பட வேண்டான்றார் கர்த்தர். பக்கத்துக்கு எப்படி சொல்லுங்க, அவசரப்படாதீங்க. பல காரியங்களை நீங்கள் இழந்ததற்கு காரணம் அவசரப்பட்டது. பல விஷயங்கள்ல நீங்கள் நிரந்தரமாய் சிக்கி கொண்டதுக்கு காரணம் நீங்கள் அவசரப்பட்டது. நமக்கு நோக்கம் என்ன? வாக்குத்தத்தை சுதந்திரிக்க வேண்டும். நமக்கு நோக்கம் என்ன? கடவுளே அந்த காரியத்துல ஒரு காரிய ஒரு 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 வல்லமையை நடப்பிக்க வேண்டும். நம்முடைய நோக்கம் என்ன? வாழ்க்கை நோக்கம் நிறைவேற வேண்டும். அதுக்கு தான் நாம் இந்த பூமியில இருக்கிறோம். கர்த்தர் சொல்றாரு, நான் அதை பார்த்துக்கிறேன், நீ கொஞ்சம் பொறுமையா இருன்றாரு. பக்கத்து கைப்பிடிச்சு கொஞ்சம் பொறுமையா இருங்க. பக்கத்து கைப்பிடிச்சு சொல்லுங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க, அவசரப்படாதீங்க. ஆமென். நான் சொல்றேன், தேவனுடைய சித்தத்தின்படி செய்து, தேவனுடைய சித்தத்தின்படி செய்து தேவனுடைய வாக்குத்தத்தம் நிறைவேற பொறுமை உங்களுக்கு அவசியமா இருக்குது. பாருங்க, இந்த பொறுமை கிட்ட வர்றதுக்கு முன்னால அவர் சொல்றாரு, வாக்குத்தத்தம் நிறைவேற வேணும் என்றால் நீ பொறுமையா இருக்கணும். வாக்குத்தத்தம் நிறைவேற வேணும் என்றால் நீ பொறுமையா இருக்கணும். எப்படி பொறுமையா இருக்கணும்னா தேவனுடைய சித்தத்தின்படி செய்து பொறுமையா இருக்கணும். நிறைய பேர் பொறுமையா இருக்கிறாங்க ஒண்ணுமே செய்யாம. நிறைய பேர் பொறுமையா இருக்கிறாங்க, அவங்க ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு. கர்த்தர் சொல்றாரு, தேவனுடைய சித்தத்தின்படி செய்து நீ பொறுமையா இருக்க வேண்டும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? தேவனுடைய சித்தத்தின்படி செய்து பொறுமையா இருக்க வேண்டும்.
நாமளா இஷ்டத்துக்கு எதையா ஒண்ணு செஞ்சுட்டு பொறுமையா இருக்கிறது இல்லை. நானும் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டேன் பிரதர், இனி பொறுக்க மாட்டேன். இல்ல, தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிற ஆளு கண்டிப்பா பொறுமையா இருப்பாங்க. ஏன்னா அவங்க தேவனுடைய சித்தத்தின்படி செய்யும் போதே ஒன்றை காண்பிக்கிறாங்க, என்னால ஒண்ணும் நடக்காது, தேவனால மட்டும்தான் நடக்கும், ஆகவே நான் அவர் சித்தத்துக்கு இணங்கி போக போகிறேன் என்று அவங்க உள்ளத்தை அர்ப்பணிச்சதுனாலதான் தேவனுடைய சித்தத்தின்படி செய்யறாங்க. சொல்லுங்க, தேவனுடைய சித்தத்தின்படி செய்ய வேண்டும். பொறுமை இன்மை இது வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு டிஸ்ட்ராக்ஷன். தேவனுடைய நோக்கம் உங்கள் வாழ்க்கையில நிறைவேறாமல் இருப்பதற்கு மிகப்பெரிய தடை. உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு ஒரு வெளிப்படுத்தலை கொடுக்க முடியாமல் இருப்பதற்கு பொறுமையின்மை மிகப்பெரிய ஒரு காரணம். சரி, உள்ள போய் பார்ப்போம். சில விஷயங்கள்லாம் அப்படியே அனலைஸ் பண்ணுவோம். பொறுமையின்மையினால் நடந்த சில காரியங்கள் தான் உங்கள் வாழ்நாள் காலத்தின் நிரந்தர எதிரியாக மாறி இருக்கிறது. பொறுமையின்மையினால் நடந்த சில காரியங்கள் தான் உங்கள் வாழ்நாள் காலத்தின் மிகப்பெரிய நிரந்தர எதிரியாக மாறி இருக்கிறது. எத்தனை பேர் அப்படி பாக்குறீங்க? ஆமென். நல்ல கொஞ்சம் பொறுத்திருக்கலாம் பிரதர். ஆமென் சொல்றீங்களா இல்லையா? கொஞ்சம் பொறுத்திருக்கலாம். உதாரணமா சிலருக்கு பொறுமையின்மையினால் உண்டான திருமணங்களே, மேரேஜ் தான் கரெக்டா வைக்க முடியும் அந்த இடத்துல. பொறுமையின்மையினால் நடந்த சில திருமண வாழ்க்கை இணை இணைப்புகள், தவறான இணைப்புகளே தோல்வியை சந்தித்திருக்கிறது. ஆகவேதான் அவர்கள் சீக்கிரத்திலே முறிந்து போகிறார்கள். ஆமென். ஆமாவா இல்லையா? சொல்லுங்க பொறுமையின்மை. சொல்லுங்க பொறுமையின்மை. நிறைய பேருக்கு பொறுமையா இருக்க முடியல. திருமண விஷயங்கள்ல மட்டும் இல்ல, எந்த விஷயத்திலையும் சரி, குறிப்பா திருமண விஷயம். திருமண விஷயம் ஆப்டா கரெக்டா அமைஞ்சிரும். அந்த எக்ஸாம்பிளுக்கு சொன்னா பொறுக்க முடியல. நிறைய பேருக்கு அந்த பொறுமையின்மை தான் பிரச்சனையே. குழியில விழுகிறதுக்கு, அகால பாதாளத்துல விழுறதுக்கு காரணமே பொறுமையின்மை தான். கல்யாணமானவங்களாம் கொஞ்சம் யோசித்து பாருங்க. திருமணம் கொஞ்சம் நிதானமா இருந்திருக்கலாமோ? ட்ரையல்லாம் கிடையாது இல்ல, நிதானமா இருந்திருக்கலாம், போச்சு அப்படின்ற எண்ணங்கள்லாம் நிறைய பேருக்கு வரும் இல்ல? சி அதனாலதான் சிலர் முறிந்து போகிறார்கள், அதனாலதான் சிலர் தோல்வியை சந்திக்கிறார்கள், அதனாலதான் அவருடைய வாழ்க்கையில சில காரியங்கள் நடக்கவே மாட்டேங்குது. சில மனஸ்தாபங்கள், சில மனமுறிவுகள், இல்ல பொறுமையின்மையினால் நடந்த சில காரியங்கள் தான் அவருடைய வாழ்க்கை நிரந்தர எதிரியாக மாறிவிட்டு இருக்கிறது. பொறுமையா இப்ப டிரைவிங் எடுத்துங்க, பொறுமையா போயிருந்திருக்கலாம் இல்ல?
பொறுமையா ஒரு காரியத்தை செஞ்சிருக்கலாம், கொஞ்சம் பொறுத்து இருந்திருக்கலாம், பொறுமையா வாயை அடக்கிட்டு இருந்திருக்கலாம். இந்த பொறுமை தான் எல்லாத்துக்குமே ரொம்ப அடிப்படை விஷயம் சக்சஸ்க்கு. பின்னால சொல்றேன். குறிப்பா திருமண காரியங்கள்ல தேவனே சிறந்த ஒன்றை செய்யும்படி அவருக்கு காத்திருக்க பழக வேண்டும். It's very very important. தேவனே சிறந்த ஒன்றை செய்யும்படி அவருக்கு காத்திருங்கள். இல்ல பிரதர் வயசாயிட்டே போகுது, தேவனுடைய சித்தத்தின்படி செய்து காத்திருங்கள், பொறுமையாக காத்திருங்கள். அங்க அங்க தேவையான ஒரு கேரக்டர் என்னது? பொறுமை. தேவனுடைய சித்தத்தின்படி செய்து பொறுமையாக காத்திருங்கள், அவசரப்படாதீங்க, எதிரியா போய் விழுந்துடாதீங்க, மாட்டிக்காதீங்க. அதுக்காக நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் பொறுத்துக்கிட்டு தான் இருக்கேன் பிரதர், எப்ப கல்யாணம் நடக்கும்னு தெரியல. இல்ல, இது வந்து ரொம்ப அதிகம், ரொம்ப பொறுத்துட்டீங்க. தேவனுடைய சித்தத்துக்கு விரோதமா போயிருச்சு இது. இது முன்னாலே நடந்திருக்க வேண்டிய விஷயம். ஆமென். ஏன்னா ஆண்டு சொல்லி அதனதன் காலத்திலே அவர், சொல்லுங்க சத்தமா, அதனதன் காலத்துல அவர் நேர்த்தியாய் செய்திருக்கிறார். அப்படின்னா ஒண்ணு நல்லா விளங்கிக்கணும், நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கல்யாணம் பண்ணாம கர்த்தர் இருக்க சொல்ல மாட்டார். கரெக்டா நடக்கும். சொல்லுங்க, கரெக்டா நடக்கும். சொல்லுங்க, கரெக்டா நடக்கும். சத்தமா தான் சொல்லுங்களேன், கரெக்டா நடக்கும். சொல்லுங்க, கையேறு சொல்லுங்க, என் பிள்ளைகளுக்கு ரொம்ப கரெக்டா திருமண காரியங்கள் நடக்கும் சொல்றீங்களா? ஆமென். ஏன்னா அதனதன் காலத்துல மிக நேர்த்தியாக எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார் கர்த்தர். ஆமென், ஹல்லேலூயா. ஆனா பிள்ளைங்க பொறுமையா இருக்கணும். ஆண்டவரே ஸ்தோத்திரம், கர்த்தாவே என் பெற்றோர் கரெக்டா எல்லாத்தையும் செய்வாங்க எனக்கு அப்படின்னு பிள்ளைகள் பொறுத்து இருக்கணும். அதுக்குள்ளாரையே தேடக்கூடாது. எங்க ஏவாள எங்க, எங்க ஆதாம் எங்கன்னு தேடக்கூடாது. ஹலோ, ஏதேன் தோட்டத்துல ஒழுங்கா சாப்பிட்டுக்கிட்டு திரியணுமே ஒழிய தேடக்கூடாது. அவர் கூப்பிட்டு வருவாரு, ஏவாள கர்த்தர் கூப்பிட்டுட்டு வருவார். அப்பதான் பார்க்கணும். ஓ, மனுஷனிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் இவள் மனுஷி என்று அழைக்கப்படும். அப்பதான் பார்க்கணும். இல்லைன்னா குரங்கு, போன வாரம் சொன்னால குரங்கு, குரங்கு தான் அமையும் அப்புறம். ஆமாவா இல்லையா? ஆதாம் பாருங்க, எல்லாத்துக்கும் பேர் வைக்கிறான், எல்லாத்தையும் ஜோடி ஜோடியா சேர்க்கிறான். ஆனா அடிக்கடி சொல்றேன்ல, ஆதாம் வந்து ஒரு நாள் கூட பரவாயில்ல ஒட்டகச்சிவிங்கி கொஞ்சம் நல்லா இருக்குது, இதை மனுஷின்னு சொல்லிடுவோன்னு சொல்லல. அவன் வாயை மூடிட்டு இருந்தான். மனுஷி வர்ற வரைக்கும் காத்திருந்தான். சொல்லுங்க, மனுஷி வர்ற வரைக்கும் காத்திருக்கணும், மனுஷன் வர்ற வரைக்கும் காத்திருக்கணும். ஆண்டவரே ரெடி பண்ணி கூட்டு வருவார். ஆமென். நம்மளே எதையாவது ஒண்ணு பேர் வச்சுட்டீங்க மனுஷி மனுஷன்னு, அப்புறம் அது குரங்காதான் இருக்கும். கடைசியில அது கடிக்கும் போது எட்டி உதைக்கும் போதுதான் தெரியும், ஓஹோ. அப்போ திருமண காரியங்களை குறிப்பா சிறந்த ஒன்றை செய்ய கர்த்தரே செய்யும்படி அவருக்கே காத்திருக்க வேணும். சொல்லுங்க, அவருக்கே காத்திருக்க வேணும். கர்த்தர் கையில ஒப்பு கொடுத்து அவர்கிட்ட காத்திருங்க.
ஆமென். அவசரப்படாதீங்க. திருமண காரியங்களுக்காக குறிப்பாய் கர்த்தருக்கே அதை ஒப்பு கொடுத்து காத்திருங்கள். ஆமென். ஏன்னா வேதம் சொல்கிறது பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். ஒன்றை சுதந்திரிக்க வேண்டும் என்றால், கடவுளுடைய வாக்குத்தத்தை சுதந்திரிக்க வேண்டும் என்றால், அங்க சொல்றார் எபிரேயர், எபிரேய ஆக்கியோன்னு சொல்றாரு, உங்களுக்கு பொறுமை அவசியமா இருக்கிறது. பொறுமை இல்லைன்னா உங்களுடைய வாழ்க்கையின் போக்கு திசை மாறி போயிடும். சில சமயங்களில் பெற்றோருடைய அவசர அவசர குடுக்கைகள் இருக்காங்க பாருங்க பெற்றோர்கள், இவங்களால தான் பிள்ளைகள் மாட்டிக்குவாங்க. பிள்ளைகளுடைய ஒரு வாழ்க்கை முழு வாழ்க்கையும் சீரழிஞ்சு போயிடும். அதனாலதான் பெற்றோர் ரொம்ப தீவிரமா இருக்காம, அவசரமா இருக்காம, பெற்றோர் வந்து தேவனுடைய சித்தத்தை தாண்டி ஏதோ ஒண்ணு செய்ய முயற்சி எடுக்காம கொஞ்சம் கடவுளுடைய கைகளை ஒப்பு கொடுத்து ரொம்ப சீரியஸா பொறுமையா இருக்கணும். ஆமென். ரொம்ப கவனமா இருக்கணும். ஏதாவது ஒண்ணு பண்ணிடலாம், ஏதாவது ஒண்ணு பண்ணக்கூடாது, குரங்கு தான் அமையும். அப்புறம் கரெக்டா தேவ சித்தத்தின்படி ஒன்றை செய்ய வேண்டும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. தேவனுடைய சித்தத்தின்படி செய்து பொறுமையோட காத்திருக்க வேண்டும். சி பைபிள் சொல்லுது, விசுவாசத்தோடும் பொறுமையோடும் தான் நாம் வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்க முடியும். விசுவாசம் அவசியம், அதோட சேர்த்து பொறுமை நமக்கு அவசியம். அப்படின்னா நாம் தேவன் பேரில் வைத்திருக்கிற விசுவாசத்தில் சோதிக்கப்படும் போது அந்த பரீட்சை யாக்கோபு சொல்றாரு என்னத்தை தருதுன்னா நமக்குள்ளே பொறுமையை உண்டாக்குகிறது என்று அறிய வேண்டும். யாக்கோபு ஒன்னாம் அதிகாரத்தை திருப்பும். யாக்கோபு ஒன்னாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் மூன்றாம் வசனம். பொறுமை. இன்னைக்கு வீட்டுக்கு போகும்போது ஒன்றையே வாயில வச்சு சொல்லிட்டே போகணும். பொறுமை, பொறுமை, பொறுமை. சொல்லுங்க பொறுமை. சத்தமா சொல்லுங்க பொறுமை. ரெண்டாம் வசனம் மூணாம் வசனம் வாசிங்க. என் சகோதரரே, நீங்கள் பலவித சோதனைகளில் அகப்படும் போது உங்கள் விசுவாசத்தின் பரீட்சையானது, விசுவாசத்தின் பரீட்சை சொல்லுங்க, விசுவாசத்தின் பரீட்சை. எத்தனை பேர் கர்த்தரை நம்புகிறோம்? கை உயர்த்தி காமிங்க. கர்த்தரை நம்புறோமா? ஆமா, கர்த்தரை நம்புகிறோம். கர்த்தரை நம்புகிறோம்ன்றது பேர் தான் விசுவாசம் இல்லையா? அந்த விசுவாசத்துக்கு டெஸ்ட், அந்த டெஸ்ட் வருது. அந்த டெஸ்ட் என்னத்தை தருதா நமக்கு? அந்த டெஸ்ட் நமக்கு நீங்கள் விசுவாசித்ததை தருவதற்கு முன்பாக உங்களுக்கு பொறுமையை தருகிறது. சொல்றாரு பாருங்க, அந்த டெஸ்ட் பொறுமையை உண்டாக்கும் என்று உண்டாக்குகிறது என்று அறிந்து அதை மிகுந்த சந்தோஷமாக எண்ணுங்கள். எதுல சந்தோஷப்படணும்? ஒன்றை பெற்றுக் கொள்ளுகிறதுனால் வருகிற சந்தோஷம் அல்ல. முதலாவது கர்த்தர் எனக்கு காலதாமதப்படுத்துகிறார்னாலே சிறந்த ஒன்றை தரப்போகிறார் என்று அந்த பொறுமையிலே நீங்கள் சந்தோஷமாயிருங்கள். கையை தட்டி ஒரு ஆமென் சொல்லுங்க. ஆமென். சிறந்த ஒன்று சொல்லுங்க, சிறந்த ஒன்று. சத்தமா சொல்லுங்க, சிறந்த ஒன்று. தேவன் சிறந்த ஒன்றை தருவதற்கு தான் அந்த ஃபெய்த்தை டெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. கர்த்தர் மேல நீங்க வச்சிருக்கிற விசுவாசத்தை டெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. டெஸ்ட் பண்ண டெஸ்ட் பண்ண டெஸ்ட் பண்ண ஒன்று நமக்குள்ள கிரியேட் ஆகுது. என்னது? பொறுமை கிரியேட் ஆகுது. நான் கர்த்தருக்காக காத்திருக்கிறேன், கர்த்தரே செய்யும்படி காத்திருக்கிறேன், கர்த்தரே உயர்த்தும்படி காத்திருக்கிறேன், கர்த்தரே கொடுக்கும்படி காத்திருக்கிறேன். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. கர்த்தரே எனக்கு தரும்படி காத்திருக்கிறேன்.
அந்த அந்த இடத்தை விட்டு மாத்திரம் அங்கிட்டு இங்கிட்டு அசைஞ்சிடாதீங்க. கர்த்தரையே நீங்கள் சார்ந்திருப்பதை மட்டும் அசைஞ்சிடாதீங்க. அசைஞ்சிட்டீங்க அங்கதான் என்ன வருதுன்னா கீழ்ப்படியாமை என்று வருகிறது. பொறுமையின்மை என்பதற்கு இன்னும் அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் என்னன்னா கீழ்ப்படியாமை. ஏன்னா கர்த்தர் சொல்ற பொறுத்துரு. நீங்க ஒன்ற அவசரத்துல காரியங்களை செய்யும் போது அங்க என்ன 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 டைலூட் பண்றீங்க? பொறுமையை என்னவா டைலூட் பண்றீங்க? பொறுமையின்மை என்னவா மாறுது? கீழ்ப்படியாமையாய் மாறுகிறது. பொறுமைக்கு இன்னொரு பேர் என்னது? விசுவாசம். நான் விசுவாசிச்சு பொறுத்திருக்கிறேன். பொறுமை இன்மையினுடைய ரிஃப்ளெக்ஷன் என்னது? கீழ்ப்படியாமை. இன்னைக்கு நிறைய பேர் பொறுமை பொறுமை இல்லாமல் இருக்கிறதுனால அதை என்னவா வெளிப்படுத்துறாங்க? தேவனுடைய சித்தத்துக்கு கீழ்ப்படிய முடியாத ஒரு தன்மையாக அவர் வெளிப்படுத்துகிறார்கள். வாலிப பிள்ளைகள், it's very very important. வாலிப பிள்ளைகளை குறிப்பா நீங்கள் கவனிக்க வேண்டியது, கீழ்ப்படிதலை எப்படி காண்பிக்கணும்? கர்த்தர் மேல வைத்திருக்கிற விசுவாசத்துல காமிக்கணும். அந்த விசுவாசம் நமக்குள்ள என்னத்தை தருது? பொறுமையை தருகிறது. சொல்லுங்க பொறுமை. சொல்லுங்க அவசரப்படக்கூடாது. சொல்லுங்க அவசரப்படக்கூடாது. எந்த ஒன்றுக்கும் அவசரம் அவசியம் இல்லை. அவசரம் உங்கள் வாழ்க்கையில தேவனுடைய சித்தத்துக்கு விரோதமாக உங்களை கொண்டு போய் சேர்த்து விடும். யாக்கோபு சொல்றாரு, ஃபெய்த் டெஸ்ட் டெஸ்ட் பண்ணும்போது அங்க என்னத்தை கிரியேட் பண்ணுது? நமக்குள்ள பொறுமையை கிரியேட் பண்ணுது. பொறுமையை கிரியேட் பண்ணுது. அப்ப நான் இங்க இன்னொரு காரியத்தை கூட யோசித்து பார்க்கிறேன். பொறுமைக்கும் சோம்பேறித்தனத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. நிறைய பேர் சோம்பேறிகளா இருந்துகிட்டு பொறுமையாவே இருக்கிறேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சோம்பேறித்தனம் வேற, பொறுமை என்பது வேற. இவங்க ஒரு முயற்சி எடுக்க மாட்டாங்க. சிலர்லாம் ஒரு முயற்சி எடுக்கிறது இல்லை. கர்த்தரே செய்யட்டும் பிரதர், எப்படி கர்த்தர் செய்வாரு, நான் பொறுமையா இருக்கிறேன்னு சொல்லிட்டு சோம்பேறிகளா இருந்தாங்கன்னா கர்த்தர் ஒன்றையுமே செய்ய முடியாது. நிறைய பேர் பொறுமைக்கும் சோம்பேறிகளுக்கும் சோம்பேறித்தனத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது அறியாம இருக்கிறாங்க. நிறைய பேர் சோம்பேறிகளா இருக்கிறாங்க. நிறைய பேர் என்ன சொல்றது, சோம்பேறிக்கு இன்னொரு வார்த்தை என்ன சொல்லலாம், நிறைய பேர் சுதாரிப்பு இல்லாம இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து தானா காரியங்கள் நடக்கட்டும்னு நினைக்கிறாங்க. தானா காரியங்கள் நடக்காது. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? காரியங்கள் தானா நடக்காது. நான் சொன்னேன்ல, ஒருத்தர் ஒரு பாஸ்டர் ஜெபம் பண்ணிட்டு இருந்தாராம் பாருங்க. ஆண்டவரே, என்ன ஊழியத்தை நம்பி உண்மை நம்பி ஊழியத்துக்கு வந்தேன், சோத்துக்கே கஷ்டப்படுறேனே அப்படின்னு சொல்லி வீட்டில் உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு இருந்தாராம். சாப்பாடு வேணும், பசிக்குது ஆண்டவரே ஜெபம் பண்ணிட்டு இருந்தாராம். அப்போ ஆண்டவர் வந்து ஒரு அம்மாவை அனுப்புனாராம். அரிசி பருப்பெல்லாம் கொண்டு ஒரு அம்மா வராங்க. வந்து கதவு தட்டுறாங்களாம். கதவு தட்டி, பாஸ்டர் அந்த அம்மா, போய் உட்காருங்க, நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கே ஆண்டவர் மேலே அவ்வளோ பெரிய கோபம், ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன். கர கட கண்ணீரோட விட்டு கோபத்தில் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணிட்டு ஒரு ஒன் ஹவர் ரெண்டு மணி நேரம் கழிச்சு கதவு திறந்து என்ன அப்படின்னு கேட்டாராம். இல்லை பாஸ்டர், ஆண்டவர் என்கிட்ட சொன்னார், இந்த அரிசி பருப்பெல்லாம் உங்கள்கிட்ட கொடுக்க சொன்னார்.
என்ன மாதிரி பாஸ்டா இருப்பார் பாருங்க. அதை வாங்கிட்டு போய் வச்சுட்டு ஆண்டவர்கிட்ட போய் முட்டி போட்டு, என்ன ஆண்டவர் இன்னும் சோறு வரலன்னாராம். என்ன ஆண்டவர் இன்னும் சோறு வரல. நான் மட்டும் அந்த இடத்துல ஆண்டவர் வந்ததுன்னா அப்படியே பொழந்து உள்ள தள்ளியிருப்பேன். நீ பரலோகத்துக்கு வந்து சேர், உனக்கு சோறே கிடையாது. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. சோறு எடுத்து ஊட்டி பரலோகத்திலே ஸ்டவ் வச்சு பாரத் கேஸ், இந்தியன் கேஸ் எல்லாம் அங்கே வர வச்சு ஆண்டவரே சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்து ஊட்டணும் போட்டிருக்கு சில பாஸ்டர்ஸ்களுக்கு. சோம்பேறிகள் சொல்லுங்க, சோம்பேறிகள். இதுக்கு பேர் பொறுமை கிடையாது. நான் கர்த்தருக்கா காத்திருக்கேன் போதே சோறு கொடுப்பாருன்னு எத்தனை வருஷமா செத்து தான் போகணும், பரலோகத்துக்கு தான் போகணும். இந்த மாதிரி சோம்பேறிகளுக்கெல்லாம் கர்த்தர் உதவி செய்யறது இல்லை. விசுவாசத்துக்கு பேர் சோம்பேறித்தனம் அல்ல. விசுவாசம் என்பது ஏதோ ஒன்றை செய்யாம தானா நடக்கட்டும்னு காத்திருக்கிறது இல்லை. விசுவாசம் என்பது நாம் சில காரியங்களை செய்வது, விசுவாசித்து காரியங்களை செய்வது இல்லையா? பொறுமை என்பது அந்தந்த இடத்துல கரெக்டா ஆவியான சொல்லுவார், நில்லு நில்லு, நிதானமா போ, நிதானமா பேசு, இந்த காரியத்தை எடுத்துக்கோ, இதை செய்யாத, இதை செய். ஆண்டவர் உள்ளத்துல உணர்த்துவார். அதனாலதான் அந்த ஆவியானவருடைய நடத்துதல ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். எப்படி பேசுறது, எப்படி பேசக்கூடாது, எப்படி நடக்கணும், எப்படி நடக்கக்கூடாது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? இருக்கிறீங்களா இல்லையா? ஆமேன். அப்ப பொறுமைக்கு பேரு சோம்பேறித்தனம் இல்ல, பொறுமைக்கு பேரு சுதாரிப்பில்லாத தன்மை இல்ல. பொறுமைக்கு அர்த்தம் வந்து காரியம் தானா நடக்கும் இல்ல, காரியம் தானா நடக்காது. காரியம் தானா நடக்க, தானா நீங்க வெற்றியாளர் ஆயிட முடியாது, தானா நீங்க ஜெயிக்க முடியாது, தானா ஒரு பொண்ணு வந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்துடாது, தானா எதுவும் நடக்காது, எதுவும் தானா நடக்காது. நாம் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும், அது தேவனுடைய சித்தத்தின்படியானதா இருக்க வேண்டும். அப்ப தேவனுடைய சித்தம் என்னன்றது நமக்கு தெரியணும். ஆமாவா இல்லையா? தேவனுடைய சித்தம் என்னன்றது தெரியாம இருக்கிறதுனாலதான் நம்ம இறங்காம இருக்கிறோம். இன்னும் தேவனை கரெக்டா புரிஞ்சுக்காதனாலதான் நாம இறங்கி வேலை செய்யாம இருக்கின்றோம் இல்லையா? அப்போ பொறுமையும் சோம்பேறித்தனத்தையும் போட்டு குழப்பிக்க கூடாது. பொறுமையும் சுதாரிப்பில்லாத தன்மையும் போட்டு குழப்பிக்க கூடாது. நிறைய பேர் சோம்பேறிகளா இருந்துகிட்டு, நிறைய பேர் வந்து தானா எல்லாம் நடக்குன்ற மாதிரி யோசனையில இருந்துகிட்டு நான் பொறுமையா இருக்கேன், கர்த்தர் ஏதாவது செய்வார்னா கர்த்தர் ஒண்ணுமே செய்ய மாட்டார். கர்த்தர் ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும். கர்த்தர் அறுவடையை தர வேண்டும் என்றால் நீங்கள் விதைக்க வேண்டும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆமென். நான் விதைக்கவே மாட்டேன் பிரதர், கர்த்தர் ஏதாவது ஒண்ணு பண்ணட்டும்னா முள்ளும் குறுக்கும் முளைக்கும் இல்லையா? கர்த்தர் ஏதாவது ஒண்ணு செய்யணும்னா நாம ஏதாவது ஒன்றை செய்ய வேணும். அந்த ஏதோ ஒன்று என்பது தேவனுடைய சித்தத்தின்படியானதாய் இருக்க வேண்டும். இந்த உலகத்துல பாருங்க, இந்த உலகம் வந்து கெட்டு போன ஒரு உலகம். இந்த உலகம் பாவ உலகம். இந்த உலகம் தீமையினால் நிரம்பி இருக்கிறது. இந்த உலகத்துல வந்து எந்த ஒன்றையும் கண்ணை மூடிக்கிட்டு எடுக்க முடியாது, பரிசோதித்து தான் எடுக்க வேண்டும். புரியுதா உங்களுக்கு?
வெளுத்ததெல்லாம் பால் கிடையாது. இந்த உலகம் வந்து அப்படி ஒரு ஒரு விதத்துல அது வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ ஆண்டவர் சொல்றாரு, எபிரேய ஆக்கியோன் சொல்றாரு, தேவனுடைய சித்தத்தின்படி செய்ய வேண்டும். அதை குறிப்பிட்டு நீங்க தேர்ந்தெடுத்து செய்ய வேண்டும். நீங்க செய்யறதெல்லாம் தேவனுடைய சித்தத்தின்படியானதை இருக்க முடியாது. தேவனுடைய சித்தத்தின்படியானதை செய்ய கவனமாய் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். எல்லாம் கரெக்ட் கிடையாது, எல்லாம் சரி கிடையாது, எல்லாமே நல்லது கிடையாது. நல்லது கெட்டது இருக்கிறது, பாவம் பரிசுத்தம் இருக்கிறது, தீமை நன்மை இருக்கிறது. எல்லாத்தையும் நன்மையா பார்க்காதீங்க, எல்லாத்தையும் தீமையா பார்க்காதீங்க. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? எல்லாத்துலயும் பரிசுத்தம் இல்லை, எல்லாத்துலயும் பாவமும் இல்லை. அப்ப நான் என்ன பண்றது? நான் தான் இப்போ வந்து வடிகட்டி எடுக்கணும், கரெக்டா தேர்ந்தெடுக்கணும். தேர்ந்தெடுப்பு என்னுடையது, உங்களுடையது. அப்ப எவ்வளவு சுதாரிப்பா இருக்கணும், ஆமாவா இல்லையா? பாருங்க, இப்ப அம்மா அப்பா வந்து பொண்ணு பாக்குறாங்க பையனுக்கு, அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதுக்காக அவன் கல்யாணம் பண்ண முடியுமா? அவன் ஒரே வார்த்தையை சொல்லுவான், உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க கல்யாணம் பண்ணிக்கங்கன்னுவான். அவனுக்கு பிடிக்கணுமே. அப்ப அவனுக்கு பிடிக்கணும்னு வரும்போது அவன் தேர்ந்தெடுக்கிறான், இது சரியா இருக்கும், இது சரியா இருக்காது, இது கரெக்டா போகுது, இது கரெக்டா போகாதுன்றான். அவனுக்கு என்ன நாலேஜ் இருக்கும் அதன் அடிப்படையில் அவன் தேர்ந்தெடுக்க பார்க்கறான். அவனுக்கு தேவனுடைய சித்தத்தை பற்றிய அறிவை தரும்போது அவன் கரெக்டா செலக்ட் பண்ணுவான். ஆமென். தேவனுடைய சித்தத்தை பற்றிய அறிவு அவனுக்கு தேவைப்படுகிறது. சரிங்க, நல்லா கவனிங்க. தேவனுடைய சித்தத்தின்படி நான் ஒரு திருமண காரியத்தை மேற்கொண்டிருந்தால்தான் அங்கே ஒரு பிரச்சனை வரும் பொழுது இது தேவனுடைய சித்தத்தின்படி நடந்தது, ஆகவே நான் இதை பொறுத்து கொள்ள வேண்டும், இதை நான் சகித்துக் கொள்ள வேண்டும், இதில் நான் மாற வேண்டும், இதில் அவர்கள் மாறுவதற்கு நான் வாய்ப்பளிக்க வேண்டும் என்கிற ஒரு மனப்பான்மை உண்டாக முடியும். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? இல்லைன்னா பிரிஞ்சுட்டு தான் போகும், இல்லைன்னா அங்க ஒரு முறிவு தான் உண்டாகும். ஆமாவா இல்லையா? எத்தனை பேர் அப்படி பாக்குறீங்க? அப்ப தேவனுடைய சித்தத்தின்படியான அறிவு ஒரு பெண்ணுக்கும் ஒரு ஆணுக்கும் வழங்கப்படுவது அவசியமாக இருக்கிறது. அப்ப பொறுமைன்னு சொல்லிட்டு சோம்பேறியா இருக்கக்கூடாது, பொறுமைன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே செய்யாத ஆளா இருக்கக்கூடாது, பொறுமைன்னு சொல்லிட்டு நான் வந்து தூங்கிட்டு இருக்கிறேன்னு தூங்கிட்டு இருக்கக்கூடாது. பொறுமை என்பது வேற. பொறுமை என்பது கர்த்தருடைய சித்தத்தின்படி செய்து காத்திருப்பது, விழித்திருப்பது. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? பொறுமை இன்மை என்னுடைய ரிஃப்ளெக்ஷன் தான் கீழ்ப்படியாமை. கீழ்ப்படியாமையும் பொறுமையின்மையும் ஒன்றுக்கொன்று இணைப்பில் இருக்கிற தவறான கேரக்டர்ஸ். பொறுமை இல்லையா, நீங்கள் கீழ்ப்படியாமையில் இருக்கிறீர்கள் என்ற அர்த்தம். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? பொறுமை இல்லாத ஆளு கீழ்ப்படியாமையில் இருக்கிறார்கள், பொறுத்துக்காத ஆளு கீழ்ப்படியாமையில் இருக்கிறார்கள், தறிகட்டு போறாங்க, சீர்கட்டு போறாங்க. பொறுமை இல்லாத ஆள் தேவனுடைய சித்தத்தின் ட்ராக்ல இருந்து வழி விலகி போக பாக்குறாங்க. ஏன்னா பொறுமை இல்லைன்னா விசுவாசம் பர்ஃபெக்டா இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா விசுவாசிக்கிறாள்.